தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆகணும்னு நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து இந்த தீ தீ மெரிப்பு விழாவை மெரிச்சேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தலைவர் விஜய் அவர்கள் வெற்றி பெற தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகி செய்த அதிர்ச்சியான செயல். தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று தளபதியின் தோழர்கள் தொடர்ந்து பல்வேறு வேண்டுதல்களை நிகழ்த்தி வருகின்றனர். முதுகில் கம்பிகளால் குத்திக்கொண்டு பறக்கும் காவடி நேர்த்திக்கடன் செய்தல், வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் மண்டியிட்டு நடந்து பிரார்த்தனை செய்தல், வாயில் அலகு குத்திக் கொண்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல் என தோழர்கள் தங்கள் உடலையும் வருத்தி தலைவர் விஜய்க்காக வேண்டுதல்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகி ஒருவர் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் வேண்டுதல் ஒன்றை நிறைவேற்றியுள்ளார். வடசென்னை திருவிக நகர் தொகுதியை சேர்ந்தவர் கலைசெல்வி. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று நாற்பத்தி ஒன்று நாட்கள் கடும் விரதம் இருந்து தீமிதி திருவிழாவில் பங்கேற்றுள்ளார். அவர் பூக்குழியில் இறங்கி தீமிதிக்கும் போது தளபதியின் புகைப்படம் மற்றும் தமிழக வெற்றிக் கழக கொடியை பிடித்தபடி தீமிதித்து தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றியுள்ளார். அதன் பின்னர் பேசிய கலைசெல்வி, ஒரு படத்திற்கு இருநூற்றி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குகிறார். அடுத்த பத்து வருடத்திற்கு மூவாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். மூவாயிரம் கோடியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாடு மக்களுக்காக வந்திருக்கிறார். அவருக்காக நாங்க உயிரையே கொடுப்போம், உயிரை கொடுத்தாவது அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்க வைப்போம் என்று அனல் பறக்க பேசியுள்ளார் அந்த பெண் நிர்வாகி.